சவுத் ஆப்பிரிக்காவில் ஆடு ஒன்று குட்டி போட்டிருக்கு. அது மனுஷனை போல உடல் அமைப்பு கொண்டுள்ளதால அதனை பார்த்து ஊர் மக்கள் உறைஞ்சு போயிருக்காங்க. தென்னாப்பிரிக்கா கிழக்கு மாகாணம் சேரசனி அப்படின்ற மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு லேடி பிராரி அப்படின்ற கிராமம். இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே விவசாய தொழில் செஞ்சுட்டு வராங்க. இந்த நிலையில அந்த கிராமத்தில் ஒரு விவசாயி வளர்த்த ஆடு ஒன்று குட்டி போட்டிருக்கு. அது மனுஷனை போல உருவத்தையும் பாதி ஆடு போல உருவத்தையும் பெற்று இருக்கு. இதனை பார்த்து அந்த கிராமத்தினர் அதிர்ந்து போய் என்ன செய்யறதுன்னு தெரியாம திணறி இருக்காங்க. மேலும் இது ஆட்டுக்குட்டியே இல்லை, இது நம்ம கிராமத்தை அழிக்க வந்த தீய சக்தி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் அந்த பகுதி மட்டும் இல்லாமல் சுற்றி உள்ள எல்லா கிராமத்துக்கும் காட்டு தீ போல பரவிச்சு. இந்த தீய சக்தியை பார்த்தே ஆகணும் அப்படின்ற எண்ணத்தில் அந்த கிராமத்தை நோக்கி பல்லாயிரம் பேர் சென்று ஆட்டுக்குட்டியை பார்த்துட்டு வராங்க. மேலும் இது தொடர்பான தகவல் அங்கே இருக்கிற கிராமப்புற வளர்ச்சி அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க கால்நடை மருத்துவரை அழைச்சிட்டு போய் ஆட்டுக்குட்டியை பரிசோதிச்சு பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா கால்நடைத்துறை மருத்துவர்கள் கூறியதாவது, இது கண்டிப்பாக ஆட்டுக்கு பிறந்தது தான், யாரும் பயப்பட வேணாம் அப்படின்னு ஊர் மக்கள் கிட்ட தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த ஆட்டுக்குட்டி பிறக்கும் போதே இறந்த நிலையில பிறந்திருக்கு. இந்த குட்டி ஆட்டோடைய வயிற்றுல இருக்கும்போது நோய் தாக்கியிருக்கு. இதன் காரணமாகவே மனுஷன் உடல் அமைப்பு போல பிறந்திருக்கு அப்படின்ட்டு மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.